நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் போலி ஆவணங்கள் சமர்ப்பித்த இலங்கை தமிழர் கைது செய்யப்பட்டார். டொரண்டோ வாகன விபத்தை நேரில் பார்த்த பெண் கூறிய அதிர்ச்சி தகவல். நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என ரணில் பக்கம் சாய்ந்த அமைச்சர். பிரித்தானியாவின் பில் கேட்ஸ் மைக்கேல் லைன்ச் படகு விபத்தில் மரணமடைந்திருக்கலாம் என அச்சம். முள்ளிவாய்க்கால் பெயர் பலகைக்கு முன் புகைப்படம் எடுத்த முன்னாள் கிரிக்கெட் வீரர் தினேஷ் குணவர்தனவுக்கு கிடைத்துள்ள தலைவர் பதவி. கோட் திரைப்படம் வெளியாகும் தியேட்டர்களில் கட்சி கொடி ஏற்றி கொண்டாட திட்டம். நடிகை சனம் ஷெட்டி அளித்த பேட்டியால் பரபரப்பு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் ஒன்டாரியோவில் விட்சர்ச் ஸ்டவ் பவுலே பகுதியைச் சேர்ந்த 31 வயதான கபிலரசு கருணாநிதி என்ற இலங்கை தமிழர் போலி ஆவணங்கள் சமர்ப்பித்ததற்காக கனடிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி வங்கி கணக்கு ஒன்றை ஆரம்பிக்க முயற்சித்ததாகவும் அது மோசடியானது என கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து குறித்த இலங்கையர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் டொரண்டோ வாகன விபத்தில் மிக அரிதான வகையில் விபத்தில் சிக்கியவர்கள் உயிர் தப்பி உள்ளதாக சம்பவத்தினை நேரில் பார்த்த பெண் ஒருவர் விபத்து குறித்து விவரித்துள்ளார். வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அருகாமையில் இருந்த கம்பம் ஒன்றில் மோதிய போது வாகனத்தின் சாரதியும் சக பயணிகளும் வாகனத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டனர். எனினும் தூக்கி எறியப்பட்ட நபர்களில் இருவர் தாமாகவே எழுந்து நடந்து செல்லக்கூடிய நிலையில் இருந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஒரு அதிசயம் என்று கூற முடியும் என்று அந்த பெண் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த அறிவித்துள்ளார். முன்னதாக நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிக்க அசோக பிரியந்த தீர்மானித்திருந்த நிலையிலேயே தற்போது தனது முடிவை மாற்றியுள்ளார். 12 பயணிகளும் 10 ஊழியர்களுடனும் சொகுசு படகு போர்ட் செலோ துறைமுகத்துக்கு வெளியே நங்கூரமிடப்பட்டிருந்த நிலையில் புயல் தாக்கியுள்ளது. பிரித்தானியாவின் பில் கேட்ஸ் என அறியப்படும் 59 வயதான மைக் லைன்ஸ் மற்றும் அவரது மகள் 18 வயதான ஹன்னா மற்றும் அவரது குடும்பத்தினர் தங்களின் சிறப்பு விருந்தினர்களுக்கு குறித்த படகில் விருந்தளித்துள்ளதாக கூறப்படுகிறது. படகின் மாலுமி உட்பட 15 பேர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட ஒருவர் கனடிய சமையற்கலைஞர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மைக் லஞ்ச் மற்றும் அவரது மனைவி அங்கிலா பாகரேஸ் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இலங்கை அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் குமார் தர்மசேனா முள்ளிவாய்க்கால் பெயர் பலகைக்கு முன் புகைப்படம் ஒன்று எடுத்துள்ளார். புகைப்படத்தை தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ஒரு நினைவில் கொள்ள வேண்டிய இடம் எனவும் தெரிவித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்களின் பின்னர் குமார் தர்மசேனா முள்ளிவாய்க்காலுக்கு விஜயம் செய்துள்ளமையானது சமூக வலைதளங்களில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்பட உள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய கூட்டணியை உருவாக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் நடைபெற்றது. புதிய கூட்டணியின் நிர்வாகிகள், நிர்வாக சபை மற்றும் பிற கட்சிகளின் நிர்வாகிகளை ஈடுபடுத்தப்படுவது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. எதிர்வரும் தேர்தலில் இந்த புதிய கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி ஆதரிக்கும் மக்கள் கட்சியினர் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். நேற்று நடிகர் விஜயின் தவெக கட்சியின் கொடி பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை விஜய் அறிமுகம் செய்வார் என தகவல் வெளியானது. அடுத்த மாதம் தி கோட் படம் திரைப்படம் வெளியாகும் தியேட்டர்களில் கட்சி கொடியேற்றி கொண்டாட விஜய் ரசிகர்கள் திட்டமிட்டுள்ளனர். தியேட்டருக்கு வரும் சுமார் 50 லட்சம் மக்களிடம் கட்சி கொடியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே விஜயின் மாஸ்டர் பிளான் என சொல்லப்படுகிறது. நடிகை மற்றும் பிக் பாஸ் போட்டியாளர் சனம் ஷெட்டி அளித்த பேட்டியில் தமிழ் திரையுலகில் பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் அதிகம் உள்ளன என்றும் பட வாய்ப்புகளுக்காக அட்ஜஸ்ட் செய்ய சொல்லும் நிலை தமிழ் திரையுலகிலும் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். கேரளாவைப் போலவே தமிழ் திரையுலகில் விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டும் என்றும் பெண்கள் மீதான பாலியல் வற்புறுத்தல் அதிகரித்து வருகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவரது பேட்டியினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night 2024. It's happening on September 28. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு 416-414-5562.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.